சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பொதுவாக தங்கம், வெள்ளி இப்படி எந்த உலோகமாக இருந்தாலும் கடையில் போய் நம்ம வந்து வாங்குவோம் இல்லையா? அப்படி வாங்க போகும்போது பார்த்தீங்கன்னா அது ரொம்ப பளபளன்னு ரொம்ப அழகாக இருக்கும். அதே தங்கத்தை நம்ம வாங்கிட்டு வந்துட்டோம், நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அதே தங்கம் தான், அதே டிசைன் தான், அதே குவாலிட்டி தான், அதே டுவெண்ட்டி த்ரீ கேரட் தான், டுவெண்ட்டி டூ கேரட் தான், அதே தங்கம் தான். ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கழிச்சு போய் அதே கடையில் வாங்கின அதே கடையில் போய் கொடுத்தோம் அப்படின்னா அவங்க என்ன சொல்லுவாங்க, டர்ட் இருக்கு, வேஸ்டேஜ், நம்ம வந்து நம்ம வந்து அந்த நகையை விற்க போறோம்னா இந்த நகையில இருந்தும் இந்த வெள்ளியில இருந்தும் இவ்வளவு வேஸ்ட் இருக்கு, அதை நாங்கள் ரிமூவ் பண்ணிட்டு மிச்ச தங்கத்துக்கு தான் நாங்கள் எடையை போடுவோம் அப்படின்னு சொல்லி இந்த இதுக்காகவே ஒரு வேஸ்டேஜ் அமௌண்ட் அப்படின்ட்டு அவங்க வந்து ரெடியூஸ் பண்ணுவாங்க. அதே தங்கம் தானே, அதே கடையில வாங்கின தங்கம் தானே, அதே டிசைன் தானே, அதே கேரட் தானே, இப்போ மட்டும் எப்படி அதுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ரேட் வருது, எப்படி அது ஆகுது அப்படின்னா, இதுக்கு முன்பாக யாருமே பயன்படுத்தாம கண்ணாடி பெட்டிக்குள்ள இருந்த தங்கமோ வெள்ளியோ இன்னைக்கு ஒருத்தர் கையில போய் பயன்பட்டதுக்கு அப்புறம் அது கரை படிந்ததுனால அதை திரும்ப கொடுக்கும்போது அதே புது தங்கத்தோடைய குவாலிட்டியாக அது இல்லாம அது இப்ப என்ன ஆகுதுன்னா கரை படிந்த தங்கமாக அதோடைய வேஸ்டேஜை ரிமூவ் பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கிறதுனால அதை ரிமூவ் பண்ணிட்டு மிச்ச வேல்யூவை தான் என்ன செய்யறாங்க, நமக்கு கையில பணமாகவோ இல்ல வேறு தங்கமாகவோ நமக்கு கொடுக்கறாங்க. அப்படிதான் இந்த பூமியிலையும் நம்மளை தேவன் படைத்து அவருடைய பணியை செய்ய வைத்திருக்கிறார். அதை செய்ய ஆரம்பிக்கும் போது நம்ம வந்து நிறைய காரியங்கள் செய்யறோம். அவருக்காக வைராக்கியமா இருக்கும், நிறைய ஆஹ் அற்புதங்கள் செய்யணும், ஜபங்கள் செய்யணும், அப்படி நிறைய காரியங்கள் வந்து தேவனுக்காக செய்யணும்னு நம்ம விரும்புகிறோம். நாளடைவுல நம்ம தெரிஞ்சோ தெரியாமலையோ நம்ம என்ன ஆகிறோம், அழுக்காகிறோம். அதாவது நம்மளுக்குள்ள சில கரைகள் உருவாகத்தான் செய்யுது. நம்ம போகிற இடத்தின் நிமித்தமாகவோ, நம்ம சுவிசேஷம் சொல்லுகிற நபர்களின் நிமித்தமாகவோ, இல்லை நம்ம சுற்றி பழகுறவர்களின் நிமித்தமாகவோ நம்மள நம்ம ஆத்மா என்ன செய்யுது, கட்டாயம் புதிதாக ரட்சிக்கப்பட்ட ஆத்மாவுக்கு அஹ் இணையான ஒரு செய்கை நம்மகிட்ட கிடையாது. ஏன்னா நம்ம நிறைய இப்ப கொஞ்சம் கொஞ்சமா என்ன ஆகுது, நமக்குள்ள வேஸ்டேஜ் உள்ள கலக்க ஆரம்பிக்குது. அதே டிசைன் தான், அதே ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைங்கிற பேரு தான், அதே அபிஷேகம் பண்ணப்பட்ட பிள்ளை தான். ஆனா இப்போ எனக்குள்ள என்ன இருக்கு, என்ன அறியாமல் சில கரைகள் எனக்குள்ள உருவாகத்தான் செய்யுது. இப்ப நீங்க அந்நிய பாஷையை குறித்து பாருங்களேன். ஒரு ஊழியர் நீங்க அதிகமா அந்நிய பாஷை பேசுங்க, உங்களை உங்க லைஃப்ல எல்லாமே மாறிடும்பாங்க. ஆனா ஒரு சில ஊழியர் சொல்லுவாங்க, அந்நிய பாஷையை கூட நம்ம பேசிடலாம், ஏன்னா அது வந்து நம்ம ஆவியிலிருந்து பாசுகிற பே பேசுகிற பே பாஷை. ஆனா கருத்தோட நம்மளுடைய சொந்த மொழியில கர்த்தரை நோக்கி ஜெபிப்பதுதான் ரொம்ப சேலஞ்சிங்கான ஒரு விஷயம். சிலரு நம்ம வந்து தேவன் அதிக நேரம் வேதத்தை படிக்கணுங்கிறாங்க, சிலரு இந்த அந்நிய பாஷையே கிடையாது, எல்லாம் பித்தலாட்டம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ எந்த இப்படிப்பட்ட நிறைய காரியங்களை பேசுகிற நபர்கள் இருக்கிறாங்க இல்லையா? எந்தெந்த நபர்களோட யார் யார் அட்டாச் ஆயிருக்காங்களோ அவங்களுடைய சிந்தையும் அந்த நபரை ஒத்ததாகத்தான் காணப்படும். இப்ப ஃபுல்லா அந்நிய பாஷையை பேசுறதுனாலதான் வந்து லைஃப் நல்லா இருக்கும் அப்படிங்கிறவரோட அட்டாச் ஆயிருக்கிறவங்க, ஆமாங்க அதனால எனக்கு அவ்வளவு அற்புதம் நடந்ததுங்க, அவ்வளவு அதிசயம் நடந்ததுன்னு சொல்லுவாங்க. ஆஹ் இன்னொருத்தர் அந்நிய பாஷையே இல்லைன்னு சொல்றவங்க கூட இருக்கிறவங்க, ஆமாங்க எனக்கு அந்நிய பாஷையே நான்லாம் பேசுனதே கிடையாது, ஆனாலும் என் லைஃப் நல்லாதாங்க இருக்கு, ஒரு பிரச்சனை இல்லை, அவங்கதான் அப்படி சொல்லி பெதட்டுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம யாரோட இணைந்து இருக்கோம், நான் அது எக்ஸாம்பிளுக்காக சொன்னேன், நம்ம யாரோட இணைந்து இருக்கோமோ நம்மளே அறியாம அவங்க சிந்தனையில என்ன இருக்கோ அதை நம்ம கேரி பண்ண ஆரம்பிப்போம். நீங்க திருநெல்வேலி சைடு, இப்ப வந்து நான் திருநெல்வேலி இல்லையா, நீங்க திருநெல்வேலி சைட்லயே ரொம்ப வருஷம் இருந்தீங்கன்னு வைங்களேன், எங்க ஊர் ஸ்லாங்க நீங்க ஈஸியா பேசிப்பீங்க. ஆனா சென்னைக்குள்ள வந்துட்டோம் அப்படின்னா எந்த ஊர்ல இருந்து வந்தாலும் நம்ம நார்மல் தமிழுக்கு மாறிடுவோம். ஏன்னா அங்க இருக்கிற நபர்களோட பேசி பழகும் போது நம்ம சொந்த இடத்துல இருக்கிற மொழி மாற்றப்படும். இப்படிதான் புதிதாக கர்த்தரிடத்திலிருந்து ரட்சிப்பை பெற்றுக்கொண்டு வந்த நபர் நிறைய நபர்களோட பேசும்போதோ இல்ல ஆவிக்குரிய சம்பாஷணை செய்யும் போதோ கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கே தெரியாம சில கரைகள் அவங்க லைஃப்ல படும். அப்ப இது என்ன செய்யணும்? எனக்குள்ள கரை இருக்கா இல்லையா? இல்ல இந்த கரையை நான் எப்படி போக்குறது? ஏன்னா நம்மளுக்கு கரை படியுதுன்னு தெரிஞ்சாதான் நம்ம உடனே அந்த இடத்த விட்டு போயிருவோமே. சில நபர்கள் தப்பா பேசுறாங்க, அந்த உபதேசம் தப்புன்னா நம்ம அங்க இருக்க மாட்டோம். ஆனா நமக்கு ஒத்து வருகிறதுன்னு தெரியுது, ஆனா அவங்களுக்குள்ள இருக்கிற இருதயத்துல இருக்கிற எண்ணங்களை நமக்குள்ள புகுத்துறாங்க. நாம இது வரைக்கும் அதை ஏற்றுக்கொள்ளல, இப்போ ஏற்றுக்கொள்ளுகிறோம். இந்த வித்தியாசத்தெல்லாம் எப்படி தெரிஞ்சுக்கிறதுனா, அதான் கர்த்தர் சொல்லுகிறாரு, பரிசுத்தத்துக்கு மேல பரிசுத்தம் அடைங்க அப்படின்னு சொல்றாரு. அப்ப அந்த பரிசுத்தத்துக்கு மேல பரிசுத்தம்னா என்ன அர்த்தம்? நம்ம எவ்வளவு தூரம் உலக நபர்களோட பழகும் போது அவர்களுடைய சுபாவம் நம்மளுக்குள்ள ஒட்டுதோ, அதே மாதிரி எவ்வளவு நேரம் நம்ம கர்த்தரோட நேரம் செலவழிக்கிறோமோ அவருடைய தெளிவு நமக்குள்ள பிறக்க ஆரம்பிக்கும். இப்போ நம்ம வேதத்தோட அதிக நேரம் நம்ம செலவழிக்கிறோம்னு வைங்களேன், கர்த்தருடைய வேதத்தை இரவும் பகலும் தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான், கர்த்தரை நம்புகிற ஒருவன் மேலும் குற்றம் சுமராது, கர்த்தருக்குள் கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலனடைந்து கழுகுகளை போல செட்டைகளை விரித்து பறப்பார்கள். இப்போ இது எல்லாமே கர்த்தருக்கு உகந்த வ வசனங்கள் இல்லையா? அப்போ கர்த்தரோடு நடக்கிற ஒரு நபர், கர்த்தரோடு இசைந்து இருக்கிற ஒரு நபர், கர்த்தரை போல பார்க்கிற ஒரு நபர், கர்த்தர்கிட்ட இருந்து டைரக்டா வெளிப்பாடை பெற்றுக்கொண்ட நபரால இப்படிப்பட்ட உலக கரைகளிலிருந்து தன்னை தற்காத்து கொள்ள முடியும். இப்ப நம்ம சொந்த குடும்பத்திலேயே அம்மா, அப்பா, சகோதரன், சகோதரி இப்படி நம்மளை சுற்றி அவங்க இருந்தாலும் அவங்களுக்குள்ள இருக்கிற எல்லாத்தையுமே நம்ம அக்செப்ட் பண்ணவே மாட்டோம். நீ என்ன சொல்றது, நான் என்ன கேட்கறது அப்படிமோ. அது இந்த வாலிப பிள்ளைகள்லாம் பாத்தீங்கன்னா அப்பா அம்மா என்ன சொல்றாங்களோ அதுக்கு நேர் எதிரடையா செய்யணும்னு விரும்புவாங்க. ஆனா ஒரு வயசு வரைக்கும் அப்பா அம்மாவையே சுத்தி சுத்தி வருகிற அந்த பிள்ளைகள் ஒரு காலகட்டத்துல நீங்க சொல்றது எல்லாத்தையும் நான் ஏத்துக்கணும்ட்டு இல்லை, நாங்கெல்லாம் ஜென்சி, நாங்கெல்லாம் ஜென் ஆல்பா, நாங்கெல்லாம் ஜென் பேட்டா அப்படின்னு இப்பெல்லாம் நிறைய ரெவல்யூஷன்லாம் பேசுறாங்க இல்லையா? அப்போ இந்த வித்தியாசம் எப்படி அந்த பிள்ளைகளுக்குள்ள வருது? ஏன்னா அவங்க அந்த உலகத்தை அறிஞ்சதுனால நான் இந்த உலகத்தை பார்க்கிற விதமா நீங்க பார்க்கல அப்படிங்கறத அவங்க தெரிஞ்சதுனால அவங்க நம்ம கிட்ட சொல்றாங்க, நீங்க எல்லாம் ஓல்டு, உங்களை மாதிரி எங்களால இருக்க முடியாதுன்னு. அது போல அவங்க பார்த்த வேதத்தின் சத்தியத்தை மாதிரி நாம பார்த்தா ஒத்து போகலாம். ஆனா நம்மளுடைய பார்வை, நமக்கு தேவன் கொடுத்த அந்த தெளிவு நமக்குள்ள நிச்சயமாக இருக்குமானா நம்ம கரைகள் படிந்தவராக காணப்படவே மாட்டோம். அப்போ நம்ம என்ன செய்யலாம்? பரிசுத்தத்துக்கு மேல பரிசுத்த அடையலாம். இப்போ ஒரே மாதிரி, அதாவது வேதத்தான் படிக்கணும் அப்படிங்கிறவங்க எல்லாரும் ஒரு பக்கம், ஜபந்தான் முக்கியங்கிறவங்க எல்லாம் ஒரு பக்கம், அப்ப அந்நிய பாஷைதான் முக்கியம்னு ஒரு பக்கம்னு இருந்தா நம்ம என்ன செய்ய முடியாது? கலந்து ஒரு மனதோடு கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டவே முடியாது. சமீபத்துல ஸ்டான்லி பிரதர் வந்து சொன்னாங்க, அதாவது பெந்தேகோஸ்து சபையில ஆவியின் நிறைவு அதிகமா இருக்கு. ஆனா அந்த பாரம்பரிய சபைகள்ல மனுஷர்களை நேரடியாக செய்து சந்தித்து உதவுகிற குணம் நிறைய இருக்கு. நிறைய பேரோட அவங்களுக்கு கம்யூனிகேஷன் இருக்கு. நிறைய உதாரத்துவமான நிறைய காரியங்களை வந்து செய்யறாங்க. அப்போ வெறும் ஆவியின் நிறைவுல மட்டுமே நான் வாழ்ந்துட முடியும்னு சொல்ல முடியாது. நான் நிறைய பேருக்கு நல்லது செய்து கர்த்தரை போல நான் வெளிப்படுத்துகிறேங்கிறதுலயும் ஒன்னா அப்படின்னு இருக்க முடியாது. நம்ம எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துதான் என்ன செய்ய முடியும், தேவராஜ்யத்தை கட்டி எழுப்ப முடியும் அப்படின்னு அவர் சொன்னார். ரொம்ப சரியா இருந்தது. அப்போ நான் வந்து யார் கூடயும் பழகாமல்லாம் இருக்க முடியாது. அப்போ நான் பழகணும், அதே சமயம் நான் கரைப்படியாம இருக்கணும் அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்னா, நான் வேதத்தின் வெளிச்சத்தை பெற்ற ஒரு நபரா இருக்கும் போதுதான் எல்லாரோட சேர்ந்து வாழ்ந்தாலும் நான் என்ன செய்வேன், கர்த்தருக்குள்ள தனித்துவமாய் நிற்பேன் அப்படிங்கிறத நம்ம செய்ய முடியும். இயேசு கிறிஸ்து யூதாஸ் காரியத்தோடையும் பழகினார், பேதுருவோடையும் பழகினார், யாக்கோபோடையும் பழகினார், யோவானோடையும் பழகினார். இங்க எல்லாருக்குமே வெரி டிஃப்ரெண்ட் கேரக்டர்ஸ். அதனால எங்கேயுமே இயேசுவோடைய சுப சுபாவத்துல ஒரு மாற்றத்தை நம்ம பார்க்கவே முடியாது. இயேசுவுடைய இருதயத்துல இருக்கிற எல்லாவற்றையுமே அவங்க லைஃப்லயும் மாறுச்சுன்னு பார்க்க முடியாது. பேச்சுல, ட்ரெஸ்ல எல்லாம் அவங்க மாற்றம் ஏற்பட்டுச்சு. ஆனா அவங்க சிந்தையில, செயல்ல மாற்றம் ஏற்பட்டுச்சான்னா நிறைய பேர்ட்ட ஏற்படலை. அப்போ இதுக்கு காரணம் என்ன? ஒருத்தரோட நம்ம பேசி பழகும் போது கொஞ்சம் கொஞ்சமா வெளியரங்கமா மாறுகிறோம். அந்தரங்கத்துல மாறணும் அப்படின்னா நம்மளுடைய இருதயத்திற்குள்ள அந்த வார்த்தையை அக்செப்ட் பண்ணாதான் மாற முடியும். யூதாசு கர்த்தரோட இருந்தாலும் எல்லாவற்றையும் கேட்டாலும் அவன் இருதயத்திற்குள்ள அதை அக்செப்ட் பண்ணவே இல்லை. அப்போ நம்மளும் அப்படிதான், நம்ம நிறைய பேர் கூட பழகலாம், பேசலாம். ஆனா எல்லாவற்றையும் நம்ம ஏற்றுக்கொள்ளணும், எல்லாவற்றுக்கும் நம்ம ஆமா சொல்லணும், எல்லாவற்றையும் நம்ம வந்து எடுத்துக்கணும்ட்டு இல்லாம நமக்கு தேவன் கொடுக்கிற வெளிச்சத்தை வந்து பற்றி கொண்டு நம்ம நடந்தோமானால் நம்ம கரைதிரையற்றவர்களாக இருந்து இன்னும் அநேகருக்கு பிரயோஜனமாக இருப்போம். அப்ப பரிசுத்துக்கு மேல பரிசுத்தம் அடைய, உணர்வுக்கு மேல உடை உணர்வடைய நம் கர்த்தருடைய வேதத்திலும் கர்த்தரின் சமூகத்திலும் காத்திருக்கும் போது நாம வேஸ்டேஜ் இல்லாம பியூர் பர்சனா நிறைய பேருக்கு உதவலாம். God bless you.